வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. குறிப்பாக சொல்கிறதுனா இன்றைக்கி நிறைய விஷயங்கள். நேற்று அரவிந்த் கெஜ்ரிவால் பேசியது, இன்றைக்கி குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெல்லியில் விவசாயிகள் மகா பஞ்சாயத்து, டெல்லி சாலைகள் முடங்கி இருக்குது. 5000 பேர் மட்டும் அலோவ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க அந்த ராம்லீலா மைதானத்தில். இது ஒரு செய்தி. ரெண்டாவது செய்தி, மிக மிக முக்கியமான செய்தி, கையில் காசு இல்லை, எங்களால் செலவு பண்ண முடியலன்னு கார்கே சொன்னது. இந்திய வரலாற்றிலேயே ஒரு கட்சி என்கிட்ட கையில் காசு இல்லை நான் செலவு பண்ணுறதுக்கு அப்படின்னு சொன்னது இதுதான் முதல் தடவை. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, பிஜேபி பேட்சில் அதிசயங்கள் நடக்கும் அப்படின்னு. இது ஒரு அதிசயம். ஒரு பக்கம் பிஜேபிக்கு 2500 கோடி, அந்த 2500 கோடியை எஸ்பிஐ வங்கியே சொல்லுது, அதெல்லாம் பணமாக எடுத்துகிட்டு போயிட்டாங்கய்யா அப்படின்ட்டுருச்சு. நேற்று ஜம்மு காஷ்மீரில் பேசின தலைமை தேர்தல் ஆணையர் சொல்கிறார், நான் டெல்லிக்கு போயிட்டு நான் அதை என்னங்கிறத பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அதோடு நிறுத்திக்கிட்டார், இக்கு வச்சுட்டார். அப்படி அது தெரிஞ்சாலும் ஒன்றும் ரெக்கவரி பண்ண முடியாது. ஒரு பக்கம் ரெக்கவரி பண்ண முடியாது, இன்னொரு பக்கம் எதிராளிகிட்டு இருக்க எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அவனை நடு ரோட்டில் விட்டுறது. கூட்டணியை முறிக்க பார்த்தாங்க, முடியல. இப்போ அவன்கிட்ட இருக்க காசை பிடுங்கியாச்சு, எப்படி செலவு பண்ணுவீங்க, செலவு பண்ணவே காசு இல்லைன்னு கார்கே சொல்லிட்டார். இப்போ அடுத்து என்ன பண்ணுவாங்க, இருக்கிற கொஞ்சம் இந்த எலெக்ஷனுக்குள்ளே பார்ப்பாங்க என்ன ஆகுதுன்னு பார்ப்பாங்க. அப்படின்னா இன்னும் 2-3 கேஸ் இருக்குதான், பிரியங்கா காந்தி மேலே, ராபர்ட் வதேரா மேலே, அவங்க ஹஸ்பண்ட் மேலெலாம் கேஸ் இருக்குதான். அதெல்லாம் இப்போ போடுவதற்கான வேலைகள் தீவிரமாக நடைபெற்றுக்கணும். ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி பண்ணிடணும். இன்னொரு பக்கம் பொன்முடிக்கு இங்கே வந்து முதலமைச்சர் வந்து பதவி பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் கரெக்டாக இன்றைக்கி டெல்லி போகிறாரு நம்ம ஆளுநர். ஏன்னா இப்போ வந்து தேர்தல் அறிவிச்சிட்டா அதுக்கப்புறம் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க முடியாது. அதனால் அங்கேயே டெல்லியிலாம் இருந்துட்டு என்னைக்கு தேர்தல் அறிவிக்கிறாங்களோ அன்னைக்கு காலைல டக்குன்னு வருவார். சொல்லுங்கள் ஸ்டாலின், என்ன சொல்கிறீங்க? இல்லைங்க இந்த மாதிரி பதவி பிரமாணம் அதெல்லாம் முடியாதுங்களே, டைம் ஆகி போச்சு, டைம் பார் ஆகிடுச்சு. நான் எப்பயும் சட்டத்தின் பிரகாரம் தான் நடப்பேங்க, சட்டப்படி தான் நடப்பேன். ஏன்னா மோடி வந்து சட்டத்தின் பிரகாரம் தான் நடக்க சொல்லி எங்களுக்கு பல பயிற்றுவித்தார்கள்னு நம்ம ஆளுநர் ரவி அவர்கள் சொல்லுவார். இப்படி பல செய்திகள். இன்னொரு பக்கம் வந்து காலில் கையில் விழுந்தாவது பீகாரில் இருக்கக்கூடிய அந்த பாஸ்வானுடைய பையனை கூட்டணி போட்டாச்சு. அதில் பெரிய காமெடியாக தனியாக வீடியோவே போடலாம். எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க பாஸ்வான் அவங்க பையனுக்கு 5 சீட்டு கொடுத்து கொண்டு வந்ததுனால மிகப்பெரிய பலம் வந்து பிஜேபிக்கு நினைக்க போகுதுன்னு. ஆனால் என்ன சிக்கல், ஓபிஎஸ் இபிஎஸ் ஒரே கூட்டணியில் இங்கே பிஜேபி நினச்சா கதி என்ன? இவர் அவர் கால வருவார், அவர் அதே காலை தான். பாருங்கள் பிஜேபியில் என்ன ஆக போகுதுன்னு பீகாரில் தெரிஞ்சவங்க இருந்தால் கேளுங்க. இது ஒரு போச்சா, அதுக்கு ஏற்கனவே ஹரியானாவும் போச்சா, மேற்கு அது மகாராஷ்டிரா தள்ளாடிட்டு இருக்கா. கடைசியாக தான் நிதின் கட்கரிக்கு நாக்பூர் கொடுத்துருக்காங்க, அவர் மட்டும் தான் வேலை செய்வார். யார்? நான் நிதின் கட்கரி. அவர் கூட இருக்க எந்த ஆதரவாளர்களும் வேறு எந்த இதுலையும் வேலை செய்ய மாட்டாங்க. அது ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கையில் காசு இல்லை அப்படின்னு இன்னைக்கு காங்கிரஸ் சொல்வது என்ன? 3 வருஷமாக தூங்கிட்டு இருந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் கேட்குறாங்களே. கிட்டத்தட்ட 150 கோடி இப்போ கட்டணும், ஒயிட்டில் கட்டணுங்கிறாங்களே, எப்படி காங்கிரஸ் கட்டும்? ஏற்கனவே இன்கம் டேக்ஸ் அந்த ட்ரிபியூனலுக்கு போயிட்டு அது வந்து இல்லைங்க சட்டப்படி இதை நாங்கள் நிறுத்தி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம பழைய வீடியோவில் நீங்கள் எந்த சேனல் வேணால் பாருங்கள், நம்ம பார்த்த வரைக்கும் தெரில. ஏன்னா எந்த சேனல்லையுமே இந்த மாதிரி ஒரு வார்த்தை நம்ம தொடர்ந்து சொன்னது என்னென்னா, நீங்கள் வேணால் பாருங்கள், பிஜேபிகிட்ட காசு இருக்கும், காங்கிரஸ்கிட்ட காசு இல்லாமல் ரோட்டில் நிற்கக்கூடிய நிலைமைக்கு பிஜேபி கொண்டு வரும். இது ரொம்ப நாள் அவங்களுடைய கனவு. எப்படி சீமான் வந்து இந்த தேர்தல் ஆணையத்திட்ட போய் அந்த இது கொடுக்கல, அதனால் தூக்கிட்டேன் சின்னத்தை அப்படிங்கிறாங்கல்ல. ஆனால் காங்கிரஸ் கேட்டுச்சு இல்லைங்க, ஏங்க நாங்கள் வரி கட்டல, அதாவது வரி கட்டல இல்லை, லேட்டாக வரி கட்டணும் அப்படின்ட்டு எங்களுக்கு ஃபைன் போடுறீங்க. பிஜேபி வரியே கட்டலையே அப்படின்னா, யோ பிஜேபி தான் என் கவர்மெண்ட், அவங்க வரி கட்டினா நீ என்ன கேட்குற, நீ ஆன்டி இந்தியன் அப்படிம்பாங்கல்ல. அந்த மாதிரி இந்தியா முழுக்க ஒரு பரபரப்பை பற்ற வைத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் அடுத்த அட்டாக். ஏற்கனவே சிஏஏ பண்ணி அட்டாக் பண்ணிட்டாரு. இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் அறிக்கையை சமர்ப்பிக்க போகிறாங்க. இவ்வளோ விஷயங்களையும் பேச வேண்டியது எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு விஷயத்தை பேசுவோம். இன்னொன்று மறுபடியும் சொல்லிடுறோம், எல்லாரும் பிஜேபி பற்றி பேசுகிறீங்களே, பிஜேபி பற்றி பேசுகிறீங்களேன்னா மறுபடியும் தொடர்ந்து நிறைய தடவை சொல்லிட்டோம். எங்கள் பிஜேபி தானேங்க ஆட்சியில் இருக்குது, சிஐஏ அவங்க தானே கொண்டு வராங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் அவங்க தானே கொண்டு வராங்க. இப்போ காங்கிரஸ் கட்சிக்கு வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து வரியை வந்து கட்ட சொல்கிறீங்க இல்லை, நம்ம என்ன சொல்கிறோம், வரி கட்ட சொல்லுங்கள், தப்பு இல்லை, நீங்கள் டைம் கொடுங்க, டைம் தான் முக்கியம். நம்ம என்ன கேட்குறோம், காங்கிரஸ் கட்சி வரியை வந்து லேட்டாக கட்டுது லேட்டாக கட்டுது நீங்கள் அப்போவே நீங்கள் நோட்டீஸ் அனுப்ப வேண்டியது. அதானே எலெக்ஷனுக்கு முன்னாடி நோட்டீஸ் அனுப்புறீங்க. தப்பு பண்ணிட்டாருங்க, நீங்கள் தான் தப்பை தான் உடனே நீங்கள் தான் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம்னு சொல்லுவீங்களே, உடனே அனுப்ப வேண்டியதானே, அப்புறம் ஏன் லேட் பண்ணுறீங்க? அதுக்கு பதில் இல்லை. கேட்டால் அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது தான் தவறுன்னு சொல்கிறோம். காங்கிரஸ் ஆட்சி வந்தாலும் சொல்லுவோம். இப்போ கூட இங்கே சொல்லிட்டு இருக்குமே, தமிழ்நாட்டில் வந்து ஒரு நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் ஊழல் பண்ணாருன்னு. ஆமாங்க, நிறைய மக்கள் அப்படி தான் நினைக்கிறாங்க. திமுகக்கெல்லாம் சப்போர்ட்லாம் நம்மளால் பேச முடியாது. அதேமாதிரி பொன்முடி விஷயம் உடனே இன்றைக்கி வந்து பொன்முடி வந்து பதவியில் இருந்தால் ரைட்டு, இன்றைக்கி அவர் எம்எல்ஏ ஆகிட்டார், பதவி பிரமாணம் செய்ய சொல்லி முதல்வர் சொல்கிறாரு. வெளியில் மக்கள் வந்து திமுகவை தப்பாக பேசுகிறது அவங்க பிரச்சனை, இது ஆளுநர் பண்ணியிருக்கணும். இதை விட்டுட்டு நீங்கள் டெல்லி போகிறேன்னா எங்கள் பதவி பண்ணி வச்சுட்டு டெல்லி போகிறது என்னங்க ஆயிரப்போகுது? இதே மாதிரி தான் சசிகலாவுக்கு பதவி பிரமாணம் பண்ணாமல் ராம்மோகன் ராவ் நமக்கு நல்லா தெரியும். கடைசியாக அந்த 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 நிகழ்ச்சியிலேயே நான் இருந்தேன், கோயம்புத்தூரில் இருந்தார், ஒரு மருத்துவமனை நிகழ்ச்சியில் இருந்தார், நல்லா எனக்கு தெரியும். அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு இங்கே வந்து சென்னை வந்து ஒரு பதவி பிரமாணம் இந்த சசிகலா விஷயத்தை முடிச்சிருக்க முடியும், அவர் அப்படியே போயிட்டார். இப்படி எல்லா விஷயத்தையும் தப்பு பண்ணிட்டு இருக்கனால அதை பற்றி பேசுகிறோம். இன்றைக்கி என்ன நடக்கக்கூடியது, காங்கிரஸில் கார்கே அவர்கள் சொல்லிட்டாரு கையில் காசு இல்லை, அதனால் ஏற்கனவே டெல்லி ஹைகோர்ட்டில் கேஸ் இருக்குது. இப்போ உச்சநீதிமன்றத்தில் இது சம்பந்தமாக முறையிட போகிறாங்க. சொல்லக்கூடிய வெளியிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் இதற்காக முகுல் ரோஹத்கி, கபில் சிபல், அபிஷேக் சிங்வி, பிரசாந்த் பூஷன் கூட ஆஜராக, இவங்கெல்லாம் ஆஜராக போகிறாங்க. இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். ஏற்கனவே இந்த தேர்தல் பத்திர நடைமுறைகள் விஷயத்தில் இன்னைக்கு எஸ்பிஐ பண்ணது இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கண்டனத்துக்கு ஆயிருக்கு ஒன்று. ரெண்டாவது, அவங்க கொடுத்த ஃபுட்டேஜ் கிட்டேஜ் எல்லாத்துலேயும் ஒரு தில்லுமுள்ளு நடக்குதுங்கிறத உச்சநீதிமன்றம் உணர்வும் நினைக்கிறோம். இதை சட்டப்பூர்வமாகவும் உணர்வுபூர்வமாகவும் பாருங்கள்.
இந்திய மக்களின் எதிர்காலம் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கையில் இருக்குங்கிற ஒரு வேகமான சிந்தனையோடு இதை நடவடிக்கை எடுங்க. உச்சநீதிமன்றம் இதை கண்டிப்பாக பரிசீலனை செய்யும் நம்ம நினைக்கிறோம். எல்லா விஷயத்தையும் ஆழ்ந்து கருத்து சொல்லக்கூடிய உச்சநீதிமன்றம் இன்னைக்கு தேர்தல் அரசியலில் ஒரு கட்சி ஏற்கனவே அந்த தேர்தல் பத்திரங்களை பணமாக்கிட்டு ஓடிட்டாங்க, இனிமேல் அவங்ககிட்ட ஒன்றும் வாங்க முடியாது. இன்னொரு கட்சியில் மொத்தமே இருக்கிறதே ரொம்ப ரொம்ப கம்மி காசு, அதையும் நீங்கள் முடக்கி வச்சிங்கன்னா இவர்கள் தேர்தல் செலவுக்கு எப்படி பண்ணுவாங்க? அப்போ தேர்தல் செலவுக்கு பண்ணலேன்னா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி இவங்க கணக்கு காட்டுவாங்க? ஒருவேளை இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் அறிவிக்கை வெளியிட்ட பிறகு எல்லா ஸ்டேட்லேயும் இப்போ வந்து தேர்தல் அறிக்கை வெளியிட்டு கட்சிகள்லாம் வந்து இதுக்கு போகிறாங்க, இதுக்கு பிரச்சாரத்துக்கெலாம் போகிறாங்க. அப்போ ஒவ்வொரு வேட்பாளரும் 95 லட்சம் ரூபா வந்து அந்த ஏரியாவில் செலவு பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. கட்சி பணம் கொடுக்கும் எல்லா இடத்துலையும் நம்ம சொல்கிறோம்ல, டெல்லியிலேருந்து பெட்டி வருதுப்பா, அங்கேருந்து பெட்டி. கட்சி பணம் எல்லா தேர்தலையும் எல்லா கட்சியும் கொடுக்கும். சில பேர் வந்து இல்லைங்க நாங்கள் அந்த அவருக்கு இது பண்ணுறோம், அவருக்கு நம்ம சீட்டு கொடுத்துடலாம், நீங்களே பார்த்துக்கோங்க தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய ஆளுக்கெல்லாம் இப்போ டி கே சிவகுமார் அவங்க தம்பி நிறுத்தியிருக்கார், அவருக்கு நீங்கள் பணம் கொடுக்க வேணாம். எடியூரப்பா அவங்க பையன் யோகேந்திராவை எம்பியை நிறுத்தியிருக்கார், அவங்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்க வேணாம். கமல்நாத்தோடைய பையன் நகுல்நாத் நிற்கிறாரு சிந்துவாரா, அவருக்கு நீங்கள் பணம் கொடுக்க வேணாம். இப்படி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அசோக் கெலாட்டோட பையன் நிற்கிறார், அவருக்கு பணம் கொடுக்க வேணாம். சௌகானுடைய பையன், பிஜேபியில் யாருக்கும் பணம் கொடுக்க வேணாம், அவங்கெல்லாம் பண்ணுவாங்க, பிஜேபியில் ஏற்கனவே ஃபண்ட் இருக்குது. இப்படி எல்லாருமே ஃபண்டை கொடுக்கும்போது கட்சியிலிருந்து ஒரு அமௌண்ட்டை கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு தொகுதியில் இன்றைக்கி குறைஞ்சது தமிழ்நாட்டில் போன தடவை நாடாளுமன்ற தொகுதியில் ஒவ்வொரு தொகுதிக்கும் செலவிட்ட தொகை, தேனி தொகுதியில் மட்டும் ரவீந்திரநாத் 250 கோடியோ 300 கோடியோ செலவு பண்ணி ஜெயிச்சிருக்கார் ஒருத்தர். அப்போ இன்றைக்கி ஜெயிப்பதுங்கிறது அவ்வளோ பிரச்சனை, பணம்ங்கிறது அவ்வளோ முக்கியம். இப்போ கட்சி வந்து நீங்கள் வந்து இப்போ கேட்கலாம், நீங்கள் எங்கே நாங்கள் டி கே சிவகுமார் தான் பணம் இருக்குதுங்க, அவர் எடுத்து செலவு பண்ண வேண்டியதானே அப்படின்னு. அவருக்கு ஏற்கனவே இடி கீடிலாம் போட்டு அவர் லாக் பண்ணிட்டீங்க. ஏற்கனவே கமல்நாத் அவர் மேலேயும் இடி கேஸு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இப்படி இந்தியா ஃபுல்லாக யார் யார் காங்கிரஸுக்கு செலவு பண்ணுறாங்களோ அவங்க மேலே இடி கேஸ் இருக்குது, பிஜேபி மேலே இல்லை. அப்போ அவங்களும் பணத்தை எடுத்து செலவு பண்ண முடியாது, கேஷ் இருக்குது, செலவு பண்ண முடியாது. சரி, இதையும் மீறி நீங்கள் என்ன காங்கிரஸ் எப்படிங்க செலவு பண்ண, அதெல்லாம் செலவு பண்ணணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் எல்லா கட்சிக்கும் எல்லா ஏரியாலும் பணம்லாம் இருக்கும், அதை மாற்று கருத்தில். என்ன ஒன்றுனா சட்டப்படி இவர்களுக்கு இந்த பணம் எப்படி வந்தது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியை பிஜேபியில் யாராவது எழுப்புவாங்க. இது வந்து பாருங்கள், இந்த தேர்தலில் வந்து எலெக்ஷனில் வந்து எப்படி இவங்க வந்து செலவு பண்ணாங்க, தேர்தல் காசே இல்லை, எப்படி காங்கிரஸ் கட்சி இந்த விளம்பரத்தை கொடுக்கும்? ஏன்னா நம்ம இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிஜேபி விளம்பரம் கொடுத்துட்ருக்காங்க அரசாங்க காசில். மோடி ஒளிர்கிறது மலிர்கிறதெல்லாம் கொடுக்குறாருல, இது தேர்தல் வர வரைக்கும் தான். தேர்தல் வந்ததுக்கப்புறம் இது கட்சி காசாயிரும், இல்லை வேட்பாளர் காசாயிரும். அப்போ வேட்பாளர் இந்த விளம்பரத்துக்கு இல்லை யூடியூப்பு ஃபேஸ்புக் இதுக்கு விளம்பரம் கொடுத்தா அது வந்து அவருடைய தேர்தல் செலவில் வந்துடும். அப்போ கட்சி கொடுக்கும். இப்போ கட்சியில் பணமே இல்லாத போது எப்படி கொடுக்கும்? நீங்கள் யார் பணம் கொடுத்தாலும் வெளியில் என்ன கேள்வி வரும்? கட்சியிலே பணம் இல்லாமல் யார் பணம் கொடுத்தா, எந்த தனிநபர் பிஜேபிக்காக காங்கிரஸுக்காக பணம் கொடுக்குறாங்க? சரி, இல்லை அம்பானி அதானி யாராவது காங்கிரஸுக்கு பணம் கொடுப்பாங்களா இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் பிஜேபி? அப்போ பிஜேபி காங்கிரஸ் செலவு பண்ண தடுமாறும். இதே உங்களுக்கு ஒரு பிரச்சனை. ஏன்னா இப்போ ஆம் ஆத்மி அவங்க கட்சியில் செலவு பண்ணுவாங்க. ஏற்கனவே மம்தா பானர்ஜிட்டிருந்து 10 கோடியை நீங்கள் பிடுங்கிட்டீங்க. இந்திய வரலாற்றிலேயே ஒரு கட்சியிலிருந்து ஒரு தனியார் கம்பெனி பணம் கொடுத்தது, அதை நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணுறோம்னு சொன்னது இந்திய வரலாற்றிலேயே ஆம் ஆத்மிக்கு மட்டும்தான். முறைகேடாக பண்ணிட்டீங்கன்னு பிடிச்சிட்டாங்க. அப்போ இந்த காங்கிரஸுக்கு செலவுக்கு பணம் இல்லைன்னு இப்போ எல்லா எதிர்கட்சியும் என்ன யோசிக்கும்? ஐயோ சொல்ல முடியாது, இன்னும் 4-5 நாள் இருக்குது, நமக்கு சீஸ் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு ஒரு நாள், எலெக்ஷன் என்றைக்கு அறிவிக்க போகிறாங்கன்னு மோடிக்கு தெரியாதா? தெரியும். அப்போ என்ன பண்ணுறது? எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு முதல் நாள் திமுகலேருந்து எல்லாத்துக்கும் மாதிரிங்க உங்கள் அக்கௌண்ட் நிறையா பிரச்சனை இருக்குது, நீங்கள் சரியாக கட்டலை, இதுக்கு வந்து நாங்கள் இது பண்ணுறோம், நீங்கள் வந்து கணக்கை காமிச்சிட்டு அப்புறம் எடுத்து விடுங்கன்னா என்ன பண்ணுவீங்க? IT department. அதுக்கப்புறம் நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க சாமி, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, கோர்ட்டுக்கு போயிட்டு வரட்டும், எவ்வளோ நாள் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஓடிட்டு இருக்காங்கல்ல, இதோட ஓடுவீங்களா? நீங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவீங்களா? மக்களை போய் சந்திப்பீங்களா? அப்போ இது இப்போ வந்து காங்கிரஸ் வந்து நேற்று சொல்லிட்டார் கார்கே. கார்கே சொல்கிறத விட ராகுல் காந்தி சொல்ல போகிறார், இந்த மாதிரி ஏன் பாருங்கள், காசு இல்லாமல் எங்களை பண்ணிட்டாங்க, நாங்கள் ரொம்ப மோசமான நிலைமையில் நிற்கிறோம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த நியூஸ் என்ன? இப்போ இந்த 1 லட்ச ரூபா மகளிருக்கு 1 லட்சம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்தியா லெவலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம தொடர்ந்து சொன்னோம் பழைய பதிவில் பாருங்கள், எல்லா ஸ்டேட்லேயும் மாதம் 1000 ரூபா கொடுத்துட்ருக்காங்க. அப்போ ஏழை பெண்களுக்கு ஒரு 1000 உரிமை தொகை கொடுத்தோம்னா ஒரு மாதத்துக்கு 12,500 ரூபா ஆகும் அப்படின்னு. இப்போ கணக்கெல்லாம் பண்ணி பார்த்தா ஒரு மாதத்துக்கு 8,500 ரூபா ஆகுது, 1 லட்ச ரூபா. அதுவும் இல்லாமல் மத்திய அரசு வேலைகளிலெல்லாம் அவர்களுக்கு இடஒதுக்கீடு, இப்படி பல திட்டங்கள் 5 வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இது மெல்ல மெல்ல மக்களை சென்றடையும். எப்போ இந்த 17ஆம் தேதி வந்து மும்பையில் அந்த கூட்டம் யாத்திரை முடிஞ்ச உடனே பெரிய அளவு கூட்டம், அங்கே இந்த விஷயங்களை அறிவிப்பார்கள். இன்னொரு பக்கம் இவர் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் பேசுகிறதெல்லாம் தாண்டி ராகுலும் பிரியங்காவும் ராபரேலிலையும் இதுலேயும் நிற்கணுன்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அது வேறு ராகுல் காந்தி முடிவு எடுக்கணுங்கிற அது ஒரு பக்கம். அதாவது ராகுல் காந்தி நிற்பாரா இல்லையாங்கிறது ட்விஸ்ட் வைக்கிறதே நமக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல மூவ் தான். நிற்க போகிறாரா மேதியில், நிற்கலையா ராபரேலி? ஏன்னா நேற்று வந்த தகவல் என்னென்னா, இல்லை இல்லை வாரிசு வாரிசுங்கிறாரு, நாங்கள் 2 பேரும் நிற்கவே இல்லை, வயநாட்டில் கூட வேற ஆளை போடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பிளான் ஓடிட்டு தான் சொல்கிறாங்க, அதிர்ச்சியாக சொல்கிறாங்க. அதனால் இன்னைக்கு எது வேணால் நடக்கலாம். நமக்கு தெரிஞ்சு நின்னாதான் நல்லது. காங்கிரஸ் ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி நின்னாதான் மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை பிறக்கும். அதனால் இவங்க ஏற்கனவே வெளிநாட்டுக்காரங்கன்னு சொன்னாங்க சோனியா காந்தி, அதுக்கப்புறம் தான் அவங்க ஆட்சியை பிடிச்சாங்க, 10 வருஷம் ஆண்டாங்க, முதல் தடவை ஆண்டதில் அடுத்த வருஷம் ஆண்டாங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இதை வந்து உச்சநீதிமன்றம் அநேகமாக வந்து இன்றைக்கி வழக்கு போடுவாங்க, இந்த காசு இல்லைங்கிற விஷயத்தை எடுத்துக்கும் ஒன்று. ரெண்டாவது விஷயம், இன்றைக்கி டெல்லியை குவிய காலையிலேயே ராம்லீலா மைதானத்தில் 5000 பேர் வரணுங்கிறாங்க. 50,000 பேர், 30,000 பேர் மட்டும் வந்து பஞ்சாப்லேருந்து வந்திருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். ஏன்னா போன தடவை இதே மாதிரி தான் ராம்லீலா மைதானத்தில் தான் வந்து உட்காந்தாங்க. இன்றைக்கி இப்போ போலீஸ் அலோவ் பண்ணதுனால ஒன்றும் தள்ளு முடியலாம் வராது. இதுக்காக நிறைய பஸ்ஸில் வந்துட்டாங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சிடும். இது இன்றைக்கி இருக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரையும் கவனிக்கக்கூடிய விஷயமாக இது. ஏன்னா ரோடெல்லாம் பிளாக் ஆச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக நியூஸ் வந்துடும். அவர்கள் பேசக்கூடிய பேச்சு இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு 4-5 ஸ்டேட்டில் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கும். இந்தியா முழுக்க இருந்தாலும் ஒரு 4-5 ஸ்டேட்டில் கடுமையாக பாதிக்கும். ஹரியானாலாம் கடுமையாக பாதிக்கும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. நம்ம குடியரசுத் தலைவர் வந்து திடீர்னு இன்னைக்கு முன்னாள் குடியரசுத் தலைவர் அவர் வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அது ஒரு விஷயமா இன்றைக்கி பேசுவாங்க. எல்லா விஷயத்தையும் டோட்டலாக ஒன்றே ஒன்று தான். இந்த எஸ்பிஐ வங்கியை பற்றி யாரும் பேசக்கூடாது, பொருளாதாரத்தை பற்றி யாரும் பேசக்கூடாது, ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி இவங்கெல்லாம் பேசணும், காங்கிரஸுக்கு காசு இல்லைங்கிறத பற்றி பேசணும். இப்படி வந்து மாற்றி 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 யூட்டர்ன்லாம் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் பிரதமர் மோடி வந்து எல்லா ஸ்டேட்லேயும் போய் ஒரு ரவுண்டு பண்ணிட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸோட 72வது லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் அவர்கள் எவ்வளோ நுட்பமாக இருக்கிறாங்கன்னு. சத்தீஸ்கரில் பூபேஷ் சிங் பாதல் நின்னது உண்மையிலேயே நல்ல முடிவு. அங்கேருந்து வரக்கூடிய தகவல்லாம் பரவாயில்லைங்க, தெளிவாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ராஜஸ்தான் மத்திய பிரதேசத்தில் வளவிருந்த கருத்து கணிப்புலாம் பார்த்தா மறுபடியும் பிஜேபி அப்படியே 24 24 பிஜேபிங்கிறாங்க, ஒன்று மட்டும் காங்கிரஸில் போட்டிருக்காங்க. இதை வச்சே பார்க்கும்போது தெரியுது. அதாவது அதை விட காமெடி, தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமான கருத்து கணிப்பு பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நேற்று வந்திருக்கோம். பிஜேபி 4 முதல் 6 தமிழ்நாட்டு, அதாவது ஏடிஎம்கே விட பிஜேபி அதிகமாக. ஏங்க சி ஓட்டுற கருத்து கணிப்பில் தான் அதிமுக அதிகம்னு போடுறாங்க. நீங்கள் என்னங்கன்னா இது அவங்க நேஷனல் மீடியா கருத்து. நேஷனல் மீடியாவில் இருக்கவங்களுக்கு என்ன, அவங்க என்ன டெல்லியில் இங்கே அங்கேருந்து வரவங்களுக்கு இங்கே தமிழ்நாடு களம் தெரியுமா? வெளியில் பார்க்குற ஒரு சீட்டுக்கே இங்கே பிஜேபி அப்படின்னா வெளியில் தெரியும் இவங்க என்ன லட்சணத்தில் மற்ற ஸ்டேட்லலாம் இவங்க வந்து கருத்து கணிப்பு நடத்த. அதாவது பீகாரில் மொத்தமாக இருக்க சீட்டில் 40 சீட்டில் 38 பிஜேபியா, 2 2 காங்கிரஸாம். அது எப்படிங்க சான்ஸே இல்லையேங்க. நீங்கள் எந்த கூட்டி கழிச்சு கிழிச்செல்லாம் பார்த்தா கூட வாய்ப்பே இல்லை. வாய்ப்பே இல்லாததுக்கு 2ன்னா அப்போ என்னென்னா மற்ற ஸ்டேட் இவங்களால் எதுவும் பண்ண முடியல. ஊபியை மேனேஜ் பண்ணுறதுக்கு பண்ணி ஆகணும், அதனால் இது பண்ணுறாங்க. ஒரே விஷயந்தான், இன்றைக்கி கார்கே அவர்கள் பேசியதாகட்டும், காங்கிரஸ் வாக்குறுதியாகட்டும், இதெல்லாம் மக்கள்கிட்ட வந்து இன்றைக்கி மோடி அப்படிங்கிறவர் ஸ்ட்ரைட்டாக ஜெயிக்க போகிறாருங்கிற இமேஜ் உடைந்திருக்கிறது அப்படிங்கிறது மறுக்கவே முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.